எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக தினமும் 1000 பேருக்கு கரும்புச்சாறு கொடுப்பதாக இங்கு அறிவித்து கடந்த 20-30 நாளாக கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இது இந்த வெயில் காலத்தில் இது யாருமே இந்த மாதிரி கொடுக்கல. இது வந்து மஞ்சக்காமாலை மத்தம் நல்ல ஏற்பாடு.
நல்ல ஏற்பாடு,
உடல் உஷ்ணம் வந்து ஏற்பட்டு மஞ்சக்காமாலை மற்ற இதர நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரு. இந்த மாதிரி இந்த madurai மாவட்டத்திலேயே இதுவரை யாரும் கொடுக்கவில்லை. இந்த மிக சிறப்பான ஏற்பாடு.
சிறப்பான ஏற்பாடு, வாழ்த்துக்கள்.
இந்த யார் முத்துக்குமார் வழக்கறிஞர் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையினுடைய சேவையை நாங்கள் madurai வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக உளமாற நாங்கள் பாராட்டுகின்றோம், நன்றி தெரிவிக்கின்றோம்.
முத்துக்குமார் வழக்கறிஞர்,
அவ்வளோதான். அண்ணன் முன்னாள் வழக்கறிஞர் சங்க பொருளாளர்,
நான் உயர்நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் madurai.
இவர் madurai உயர்நீதிமன்ற முன்னாள் அரசு வழக்கறிஞர், madurai முன்னாள் அரசு உயர்நீதிமன்ற முன்னாள் அரசு பகவதி.
பகவதி.
நான் சி கண்ணன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.